காலையில நாலு மணி வந்து தொடங்கிருது. நிறைய மாடுகள் வந்திருக்கு. நம்ம வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லைவை நம்ம போடுறோம். மாட்டு சந்தையில லைவ். வணக்கம் வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க. எவ்வளவு மாடுகள் வந்திருக்கு இன்னைக்கு? என்ன வெறும் கயிறை மட்டும் வச்சிருந்த மாதிரி இருக்கு. இங்கிட்டு வாங்க, வெயில் அடிக்குது கொஞ்சம்.
ஆமாண்ணே, கண்டு கண்டை வித்தாச்சுண்ணே.
ஆ, எவ்வளோ எத்தனை கன்று கொண்டு வந்தீங்க?
கண்டு நம்ம ஒரு ஏழு கண்டு கொண்டு வந்தோம்ண்ணே.
சரி,
இங்கே ஒரு நூறு கண்டுக்கு மேலே வித்துருக்குண்ணே.
ஓ
நூறு கண்டு மொத்தம் வியாபாரியை வித்துட்டாங்கண்ணே.
வித்துட்டாங்க. நீங்க கொண்டு வந்து ஏழையும் வித்தாச்சு, கயிறை மட்டும் உருவியாச்சு.
ஆமாம், நான் வந்து ஒரு ஏழு கண்டு வித்துட்டேண்ணே. வெங்காயம் உரியாச்சுண்ணே.
ஆ, என்ன என்ன கண்டுலாம் கொண்டு வந்தீங்க நீங்க?
பூரா ஜாதி கண்டு தானே.
கொண்டு வந்தீங்க.
ம், ஜாதி கண்டு.
என்ன விலை பேசிக்க, என்ன விலைக்கு
வேலை வந்துண்ணே பொருளுக்கு தக்கனே பத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு கண்டுக்கு பொறு என்னத்தோ எங்களுக்கு சம்பளம் கிடைக்கும்ண்ணே.
வித்தாச்சு? அப்போ உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி தான்.
ஆ
வியாபாரிகள் எல்லாம் இந்த சம்பளம் கிடைக்கும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தானே சொல்றீங்க.
ஆ ஆ ஆமாண்ணே.
பேங்க்ல போய் போடுறேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
பேங்க்ல நாங்க போட முடியாதுண்ணே. பெரிய பெரிய ஆளுங்க தானே போட முடியும். ரியல் எஸ்டேட் பண்றவங்க தான் போட முடியும், நாங்க போட முடியாது.
சரி, ரைட் ரைட், சரி சரி.
ஆமாண்ணே, நாங்க வகுத்தத்தை வளர்க்க முடியும். ஆ.
அண்ணா முடிஞ்சதா? விலை முடிஞ்சதா? என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன
இருபத்தெட்டு.
இருபத்தி எட்டாயிரம்.
ஆ
நல்ல பெரிய சைஸ் ஹெச்எப்.
கண்டோட கெட்ரி கண்டு, கெட்ரி கண்டோட கெட்ரி கண்டு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணு? அந்த கண்டா?
ஆ இந்த சோள கண்டு
ஆஹ் இருபத்தி எட்டாயிரம். ஈத்து எத்தனாவது ஈத்து?
ஈத்து ரெண்டாம் நீத்து கெட்ரி.
ரெண்டாவது ஈத்து. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிருக்கீங்க?
பால் அவங்க ஏழு, இப்போ ஒம்பது சொன்னாங்க, நம்மகிட்ட ஏழு இருக்கு.
ஒன்பது சொல்லியிருக்காங்க, ஏழு எதிர்பார்க்கீங்க.
நம்ம ஏழு.
ரைட். ஆறு அடிச்சு வரட்டிட்டாங்க. ம், நல்ல பசுவும் கண்ணு இருக்கு. அண்ணா முடிஞ்சதா? வாங்கியாச்சா? கிடக்கா? கொடுக்கதான் வந்திய. என்ன விலையில கிடக்குண்ணே?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி ரெண்டாயிரம். வீட்டில் உள்ள மாடா வியாபாரி தானா?
நம்ம வீட்டு மாடு இது.
வீட்டு மாடு. முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்ற விலை. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? போட்டு எவ்வளோ நாள்?
கோட்டைக்கண்டு.
போட்ட கண்ணு எவ்வளோ நாள் இருக்கும் போட்டு?
ரெண்டரை மாதம் ஆகுது.
ரெண்டரை மாசம் கண்ணு. பால்
பால் ஒரு ஏழு லிட்டரு வருது ரெண்டு வேளைக்கு.
ரெண்டு வேளைக்கு ஏழு லிட்டர்.
ஏழு லிட்டர்.
ஈத்து எத்தனாவது ஈத்து?
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்து, ஏழு லிட்டர் பால். பொட்டை கண்ணுக்குட்டியோட இருக்கு.
ஆமாம், முப்பத்தி ரெண்டு சொல்கிறேன்.
சொல்ற விலை முப்பத்தி ரெண்டு. கேள்வி
இருபத்தேழுக்கு கேட்குறாங்க.
சரி, விட்றாப்புல இருக்கா? இன்னும் எதிர்பார்க்கலாம்?
ஆமாம், என்ன ஏதாவது சேர்த்து கொடுத்தா விட்டுட்டு போகிறத.
இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுத்தாலும் விட்டுறலாம்.
சேர்த்து கொடுத்தா விட்டு.
சரி, சம்சாரி மாடு சூப்பர் மாடுங்க. சந்தை சந்தைக்கு அலையாம ஒரே ஆள் கைப்பட வாங்கிக்கலாம். சூப்பரா இருக்கு. நிறைய ஹெச்எப் மாடுகள்லாம் நிறைய வந்திருக்கு. கண்ணுக்குட்டி வந்திருக்கு. கொஞ்சம் நமக்கு திறமை இருந்ததுன்னா நம்ம விலையை குறைச்சி பேசி நம்ம வாங்கிக்கலாம். சூப்பரா இருக்கு.
முடிஞ்சுதானே? இதெல்லாம் வாங்கி கட்டியாச்சு. தமிழச்சி எந்த ஊர் நண்பா? வாடிப்பட்டி. வாடிப்பட்டி மாட்டுச்சந்தை வாங்கி கட்டியாச்சு. பூரா கட்டியிருக்கு வாங்கி. நல்ல பாட்டா இருக்கு. திருப்பதி ராஜான் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். ஓ எல்லாம் மாடை ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சைடு போயிடுவோம். ஆமா ஆமா, முடிஞ்சுதா? விலை முடிஞ்சுதா? முடியல. என்ன விலை சொல்லி இருக்கீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிக்கிறீங்க.
சொல்ற விலை. ஆ, கேட்டாங்களா வியாபாரிகள்?
கேட்டுக்கிருக்காப்புல.
கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மாடை செக் பண்றாங்க. ரைட்டு. எத்தனாவது ஈத்து? பல்லு எப்படி இருக்கு?
இது பல்ல நல்லா இருக்கு.
பல்லு மூணாவது.
இப்போ மாடு மூணாயிரத்து
மூணாவது ஈத்து. முப்பத்தி ரெண்டு சொன்னாங்கன்னா கேள்வி எவ்வளவு சொன்னீங்க?
நான் இருபத்தி ரெண்டு கேக்குது.
இருபத்தி ரெண்டு.
ரெண்டு.
இடையில ஒரு விலையை சொல்லுங்க, இந்த விலை வந்தா கொடுத்துருவேன் அப்படின்னா.
இருபத்தாறு ரூபானா கொடுப்பேன்.
இருபத்தாறு ரூபானா கொடுத்துடலாம்.
சரி, இருபத்தி மூணு ரூபா விடு போட்டேன். அப்படியே பேட்டரி போட்டேன்.
ரைட்.
அண்ணே, உங்க கார்டு இருக்கானே, எஸ்டி கார்டு.
இது எல்லாத்துலயும் நம்ம வீடியோல எல்லாத்துலயும் நம்பர் இருக்கும்.
அதுல ஒரு சில இதெல்லாம் வரமாட்டேங்குதுல்ல, அதுக்கு போட்டா காலாக மாட்டேங்குது.
எல்லா வீடியோலயுமே
Tamilar nilam.
போட்டா இல்ல இல்ல ஒரு சின்ன பிரச்சனை, ஊர்ல ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சொல்லலாம்னு பார்த்தோம்னா வராது.
அது இதுல வராது இல்ல. இதுல ஆடு மாடு வளர்ப்பு மட்டும் வரும்.
அப்படியா? நான் எது கேட்கிறேன்னா
இது டிவி ஷோ இல்ல, இது செல்லு ஷோ.
ம் ஆமா, ஆடு மாடு வளர்ப்பு சம்பந்தமா நம்ம என்னவும் போட்டுக்கலாம் நம்ம சேனல்ல. இது எனக்கு தூத்துக்குடி.
நீங்க எந்த ஏரியா? தூத்துக்குடி இங்க வந்திருக்கீங்க. சேனல் வந்து
நம்ம இந்த ஆட்டு சந்தையெல்லாம் பாப்பீங்களா? அது பூரா நான் தான் போடுறேன்.
சேனல்ல இப்பதான் பாக்குறேன்.
ஆடியா ஆடு வளர்த்தீங்கன்னா நம்மள தெரியுமே. எப்படிங்க மைக்கு பிடிங்க, நான் தள்ளி போய்க்கிறேன். ஏய், அண்ணா வாங்கியிருக்கா?
ஆமாண்ணே.
இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க.
ஆ இருபத்தேழு ரூபா சொல்கிறோம்ண்ணே, இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோம்ண்ணே.
இருபத்தி ஏழு சொல்லி இருபத்தி அஞ்சுனா கையில கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணே, இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
கண்ணுக்குட்டி கிடக்கா?
ஆ கண்டுக்குட்டி இல்லைண்ணே.
கண்ணுக்குட்டி இல்லை. பால் பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க?
பால் அஞ்சு லிட்டர் இருக்குண்ணே.
அஞ்சு லிட்டர். சரி, ஈத்து
ஆ
தலையீத்து. இது என்ன ரகம் இந்த மாடு? இந்த மாடு என்ன ரகம்? இது ஜெ ஹெச்எப் ஜெர்சி அப்படிங்காங்கல்ல, ஜெர்சி.
ஹெச்எப் ஹெச்எப் தானே.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு உங்களுக்கு? எப்படி இருக்கு வியாபாரம்?
இன்னைக்கு சந்தை ஒன்றும் அந்த அளவுக்கு வியாபாரமே இல்லைண்ணே.
என்ன பரவாயில்ல?
பால் மாட்டு வியாபாரம் கம்மியா தான்.
பால் மாட்டு வியாபாரம். அப்புறம் என்ன மாடு விற்பனை நினைச்சு? க கண்ணுக்குட்டி வியாபாரம் நல்லா நினைச்சா?
கண்ணுக்குட்டி சந்தை மாடு கொஞ்சம் பரவாயில்லண்ணே. இன்னைக்கு பால் மாடு வியாபாரம் இல்லை கம்மிதான்.
பரவாயில்ல, வியாபாரம் இல்லை.
ஆ
பால் மாடு விலையே கம்மியா தானே விற்கிது.
எதுலண்ணே வரேன்?
இப்போ லைவ்ல போயிட்டு ஆறு நாற்பத்தஞ்சு இந்த லைவ் முடிச்ச உடனே நீங்க பாத்துக்கலாம் யூடியூப்ல.
எதுலண்ணே? யூடியூப்லையா பேஸ்புக்லையா? Tamilar nilam, Tamilar nilam.
இல்லாம ஆ நல்ல மாடு போதே. அண்ணா கொஞ்சம் விலை சொல்லுண்ணே. ம் அப்படிண்ணே அப்படிண்ணே. மாடு அருமையா இருக்கு. அண்ணா இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க. வாங்கியிருக்கீங்களா? விற்க கொண்டு வந்தீங்களா? வித்தாச்சா?
வாங்கியிருக்கோம், இப்போ வாங்கியிருக்கோம்னே.
வாங்கியிருக்கீங்க.
ஆ
இது கலரு டிஃப்ரென்ஸா இருக்க.
ஆமாம், மாடு நல்ல மாடு.
ஆ
இந்த மாடு வந்து இதுக்கு கரியலுக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக நல்ல உற்பத்தியான மாடு, நல்ல ஜாதி விருத்தமான மாடு.
ம் ம் ம்
அதுக்காக இப்போ வாங்கினோம் நாங்கள் விலைக்கு.
கலரே நல்ல கலரா இருக்குல்ல.
கலரு நல்ல கலரு. மாடு வந்து இடம் வெட்டி வெயில் வம்பு எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய மாடு.
ஆ ம் ஆ சரி.
அதுக்காக தானே வாங்கியிருக்கோம். நல்ல மாடு வந்து தரமாக கறக்கும். ஈண்டாலும் மாடு வந்து அவங்க வாங்கினது எழுபத்தையாயிரம் சொன்னாங்க.
சொன்னது
ஆமாம், நாங்கள் இப்போ முப்பத்தி ரெண்டுக்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
என்ன தாறுமாறா விலை குறைச்ச மாதிரி இருக்கு.
ஆமாண்ணே, மாடு பால் பால் க பால் கறக்கையில் வாங்குவாங்கண்ணே.
ஆ
இப்போ பால் கம்மியாக இருக்குல்ல, அதனால வாங்கியிருக்கோம்.
ம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா.
ஆமாம், செனை போட்டு அந்த மாடு அதே எழுபது எண்பது ரூபா மாடு.
அடுத்து செனகுன்னா போட்டு இப்போ கூட்டு கண்ணுக்குட்டி போட்டுட்டா அடேங்கப்பா.
ஆமாம், இதுல வந்து இந்த கரியலுக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் நல்ல மாடுகளை பழையபடி நாங்கள் வந்து சம்சாரி சம்சாரிக்க இப்போ பால் ஒரு பத்து லிட்டர் இருக்குன்னு இருக்காங்க.
ம் நல்ல மாடு அருமையா இருக்கு. இது இப்போ பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
ரெண்டு வேலைக்கு ரெண்டு வேலைக்கு ரெண்டு வேலைக்கு.
ரெண்டு வே ரெண்டு வேளைக்கு பத்து லிட்டரு. ம் நல்ல மடியெல்லாம் அம்சமா இருக்க, இடைவெளி விட்டு.
ஆ ம்
ஆ சரி, மாடு பார்த்து வாங்குறது எப்படி வாங்கணும்? சந்தையில நம்ம ஒரு நம்ம வீட்டுக்கு வாங்குறோம், என்னென்னலாம் அதுல அம்சங்கள் இருக்கணும், எப்படி செக் பண்ணி வாங்கணும்?
மா மாடு மாடு வந்து மாடு வந்து ப- பல்லு குளிர்ச்சி வேணும். மொதல் பல்லு வந்து ஆறு பல்லு.
பல்லு குளிர்ச்சி. ம்
அந்த கடை புது கடைக்குள்ள வாங்கினோம்னா சம்சாரி யார் வாங்கினாலும் நல்ல நிலவரமா அவங்க பொழைச்சிக்கிடுவாங்க.
ம் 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 ஆ ஆ
அதே மாதிரி காம்பு நாலு காம்பு சுத்தமா இருக்கான்னு பார்க்கணும்.
ம்
மாடு சுழி சுத்தம் பார்க்கணும்.
காம்பு சுத்தமா இருக்கணும்னா அதுல ரெண்டு மூணு டைப் சொல்றாங்களா காம்பு?
ஆமா, காம்பு விளக்கத்தை பார்த்து வாங்குறது.
விளக்கம், கல் காம்பு, பூக்காம்பு அப்படிலாம் நிறைய சொல்றாங்களே.
ஆமா, காம்பு விளக்கத்தை பார்த்து அடிச்சு பார்த்து மாடு வாங்கணும்.
ஆ
மாடு வந்து வாங்கினோம்னா நம்மளுக்கு வந்து பிரயோசனமாகும்.
ம்
அது சுழி சுத்தம் வேற பார்க்கணும்.
ம் சுழி சுத்தம் மெயினா ஒரு சுழியை சொல்லுங்க.
சுழி சுத்தம் சுழி சுத்தம் பார்க்கணும்.
இந்த சுழி இருந்தா வாங்கலாம், இந்த சுழி இருந்தா வாங்கக்கூடாது அப்படின்னா.
ஆனா சுழி வந்து ஏமாத்துறது, சம்சாரிகளை ஏமாத்துறது சுழின்னு.
ஆ பெரும்பாலும் சில சிலர் வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டேங்காங்கல்ல.
சுழியில எந்த சுழி நாங்கெல்லாம் எந்த சுழியும் பார்க்க மாட்டோம்.
நமக்கு சுழி இருந்தா நம்ம என்ன செய்ய?
நம்ம ஏன்னா ம- ம- மசிறு கறி மசிறு கறி வந்து
ஆ
முடிகறி.
முடி கறி வந்து மரம் சூடாது.
ஆ அது
ஆனா அதை சொல்லி பாவம் அவங்க ஏ- ஏமாத்துவாங்க சம்சாரிகளை.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேற ஒண்ணும் இல்லை, பிரச்சனை எல்லாம் கிடையாது. ஏன்னா மாடு மாடு வந்து மாடுகள் வந்து அது பிறப்பு வந்து லட்சுமி பிறப்பு.
ஆ ஆ
அதை ஏமாத்தக்கூடாது, அதை பொய் சொல்லி வாங்கக்கூடாது.
வாங்க
அது ஒண்ணுதான். நாங்க இந்த மாதிரி மாடுகளை வந்து நல்ல உற்பத்தி ஆகுறதுக்காக தான் வாங்கியிருக்கோம்.
சரி, ரைட் ரைட். நன்றிண்ணா நன்றிண்ணா. ஆமாம், யூடியூப்பு ஒரு பத்தாவது நிமிஷத்தில் நீங்கள் ஒரு லைவை கட் பண்ணிட்டேன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாம் வாங்கிக்கலாம் உங்களுக்கு சந்தையில். என்ன எருமை மாடு இது வரைக்கும் ஒன்றும் பார்க்கல, பார்த்தா கண்டிப்பாக போட்டிருந்தேன். சந்தையில் இல்லாத பொருள் இல்லை. என்ன விலைக்கு முடிஞ்சுயா பெரியா? என்ன விலைக்கு முடிஞ்சது? நல்ல கண்ணா இருக்க. என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? முடிஞ்ச விலை முப்பதாயிரம். நல்ல மாடா இருக்க, பெரிய மாடா இருக்க, முப்பதாயிரம். பத்தினி குட்டி நல்லதா கெட்டதா? ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. அது எல்லாம் சாஸ்திர சம்பிரதாயங்கள் பார்க்குறவங்களுக்கு பார்க்க வேண்டியதான், பார்க்கலன்னா விட்டுற வேண்டியதான். எருமை கன்று இல்லைண்ணே. இவனை விலை கேட்டாச்சு. நேரில் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.